மணிக்கு என் பொண்டாட்டி கூழ் ஆகணும்.
கூழு.
ஆமா.
ஆ, சரி.
கூழ் ஆக்கந்த ஆக்கதாவே கேட்டா ஒண்ணும் தப்பு கிடையாது.
சரி, ஆகட்டும், அது போய்
கூழ் ஆக்கினாலே இவ ஆகிட்டு போனாலே வாசல்ல ஆகினாலே தோட்டத்துக்கு அது மூட்டு பார்த்தா இல்லையா?
கதவு மூட்டு போனா
அந்த கதவு திறந்து விட்டு கொடுக்குறான் நெடுக்கா.
நெடுக்கா.
ஓ, எங்க பேசுகிறான்?
எங்க?
மூணாவது விட்டு முன்சாமி கிட்ட போய் பேசிக்கிறான். அங்க வீட்டுல யார் ஆடி நடக்கிறானோ?
சரி, ரைட்டு. மனைவி என்றால் கணவனை பாதம் பணிவதில் இப்படி ஒரு பெண் இருக்க வேண்டும்.
ஆமா.
எழுந்திருப்பான். என் பாதமதை போற்றி செய்த பெண்ணே. இந்த பருலகில் வந்திருப்பாய் கண்ணே. பாதமதை போற்றி செய்த பெண்ணே. இந்த பருலகில் வந்திருப்பாய் கண்ணே. இந்த உலகம் அதில் எவர்தான் உனக்கிடவார்? இந்த உலகம் அதில் எவர்தான் உனக்கிடவார்? எண்ணுது கண்ணே இன்பமா வாழ்வாய். எண்ணுது கண்ணே இன்பமா வாழ்வாய். தன்னகரில்லா தானே.
என்ன பாத்து? என்ன மகளா?
ஏன் இதெல்லாம் போட்டு உடைக்கிற? ஏன் என்ன?
என்ன மகளன்னு கேக்குற?
ஏன் என்னன்னு கேட்டா இப்ப?
என்ன தெரியுமாச்சு? மணி மின்னாரத்துல 4 மணிக்கு என் பொண்டாட்டி கூழ் ஆகணும்.
கூழு.
ஆம்பா.
ஆ, சரி.
கூழ் ஆக்கந்த ஆக்கதாவே கேட்டா ஒண்ணும் தப்பு கிடையாது.
சரி, ஆகட்டும், அது போய்
கூழ் ஆக்கினாலே இவ ஆகிட்டு போனாலே வாசல்ல ஆகினாலே தோட்டத்துக்கு அது மூட்டு பார்த்தா இல்லையா?
கதவு மூட்டு போனா
அந்த கதவு திறந்து விட்டு கொடுக்குறான் நெடுக்கா.
நெடுக்கா.
ஓ, எங்க பேசுகிறான்?
எங்க?
மூணாவது விட்டு முன்சாமி கிட்ட போய் பேசிக்கிறான்.
அர்ஜென்டா இருக்கும், போயிருப்பா, கூப்பிட்டுருப்பான், போயிருப்பா.
அவங்க டெய்லி ஏரி வேலைக்கு ஒண்ணா போவாங்க.
ஆ.
அதனால பேசிக்கிறான்.
ஆ.
போறது போனால கதவு மூட்டு பார்த்தா இல்லையா?
கதவு மூட்டு நியாயம் தான். கதவு மூட்டு போயிட்டா நாய் உள்ள வராது.
எனக்கு ஆத்திரம் தாங்க முடியல.
ஆ.
நெடுக்க திறந்து விட்டு போனால இந்த ஊர்ல இருக்கிற நாய் மொத்தம் வந்து கதவு திறந்ததே உள்ள நுழைஞ்சிக்கிச்சு.
ஆ. ஆ. உள்ள போச்சு.
உள்ள நுழைஞ்சுக்கின்னு அந்த கூழ் சட்டி உள்ள தலையை விட்டுக்கின்னு தெழுக்கு தெழுக்கு தெழுக்குன்னு நக்கி கிடக்குது.
ஆ. என்ன பண்ணிட்ட? நாய் நக்குது கூழ் ஆ.
எனக்கு ஆத்திரம் வந்துச்சு. வந்தா பாரு, அப்படியே புடிச்சி உருவியான்ட்டேன்.
ஆ. போய், போய், போய் சொல்லு.
ஏய், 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 நான் உரிவாத்தான் அவன் போய் பார்த்துட்டு வர்றேன். என்ன ஆ என்ன எங்க வீட்டுல நான் அந்த கதை நான் தான் சொல்றேன்.
இங்க வாடாங்க, இங்க வாடா. இது என்ன சபை? டேய், எது கூழ் சட்டி, எது நாய்?
ஓ ஓ, நீ நாயை அந்த அம்மா கூழ் செடின்னு வச்சுக்க.
எப்படிடா இது? டேய் டேய் டேய், அப்படிதான் திட்டம் உனக்கு அதை பார்த்தா.
என்னண்ணா பின்ன நான் என் கூட்டுக்கார எத்தாரன்ற.
ஏய் போடா போடா போடா
ஓ என்னன்றப்பா? என்னன்ற? என்ன பண்ற?
போவேடா.
இப்ப என்னன்ற?
வாயினா
நீ தான் கூழ் செடின்ற அப்புறம் நான் அது சொன்னியே.
என்னடா இது? என்ன துணி?
என் முன்னாடி தான் உருவான்ட்ட கோவத்துல அவன் பார்த்தா என்ன பார்த்துட்டு ஆன்னு சொல்லி விட்டு வந்துட போறான்.
பாஸ்கரன் போய் மணி நேரமா என்ன பண்றான்னு பாத்தியா? போடா எடுத்துன்னு போடா,
இப்ப என்னன்ற நீ?
போகாத விட்டப்பையா?
போடா எடுத்துக்கின்னு.
அட போற ஓரத்தை காட்டி நான் அம்மா ஆச்சுங்க.
கண்மணி,
சொல்லுங்க.
என்னுடைய பாதத்தை பணிந்தபடியா இந்த பாராகிய பிரபஞ்ச பூமியில் என்றும் குறையின்றி சந்தோஷமாக வாழ்ந்திருப்பாய்.
ஆமா. ஆ ஆ ஆகட்டுங்க சுவாமி.
எழுந்தது பானு. இன்னும் என்ன?
பட்டணத்தில் பவனி வர மன்னாதி மன்னா,
பட்டணத்தில் பவனி வர மன்னாதி மன்னா,
மன்னாதி மன்னா,
பட்டணத்தில் பவனி வர மன்னாதி மன்னா,
பாண்டவர் தேதி என்ன சொல்லுவீர் மன்னா.
எப்படி?
கானகத்தன்றீங்களே, கானகத்தில் பாண்டவரை பற்றி ஏதாவது தெரியுமா?
அம்மா
அதுதான் கேட்டேங்க.
ஏண்டி கானகம் சென்று தூதரோடு போல வனங்களை சுற்றி வந்திருக்கேனே, என்ன சமாச்சாரம் என்று கேட்கிறாய்?
ஆமா ஆமாங்க.
அடி பாராவணம் தனிலே பெண்ணே பெண்ணே,
பரவனம் தனிலே பெண்ணே பெண்ணே,
பாராவணம் தனிலே பெண்ணே பெண்ணே,
பரவனம் தனிலே பெண்ணே பெண்ணே,
பாடு பாண்டவரை காண்டேன் அடி கண்ணே கண்ணே. பாராவணம் என்று சொல்லக்கூடிய வனம் முழுவதும் தேடி பார்த்து விட்டேன்.
ஆமாம்.
புகை நுழையாத இடமெல்லாம் பார்த்து விட்டேன். பாண்டவர் இறந்திருந்தால் அந்த சடலம் கிடைத்திருக்கும், நடந்திருந்தால் அந்த சூடு தெரிந்திருக்கும், இருந்தால் சாப்பாடாக நடந்திருக்கும்.
ஆமாங்க. உண்மைதான்.
எதுவுமே புலப்பட கிடையாது. உனக்கையோ உன்னை சந்தித்து உனக்கு வேண்டிய ஈமக்கடனை செய்ய வந்திருக்கிறேன்.
அப்படியா?
இந்த
அதனால் சுவாமி, இரண்ட வனத்தண்ணிலே மன்னதி மன்னா,
இடவனம் தனிலே மன்னா,
வனத்தண்ணிலே
இடவனம் தனிலே மன்னாதி மன்னா.
எப்படி எப்படி எப்படி?
எங்க இந்த வனத்தை விட்டு அடுத்த வனமாக இரண்டு வனமாக சென்றீங்களா? அங்கேயாவது ஏதாவது பார்த்தீங்களா?
டேய் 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 டேய், இல்லைன்னா அவ என்ன இருப்பாடா?
என்னன்னா அப்படிதான் இருக்கணும்.
ஏன் பாண்டவரை தேடி சென்றாயே, இந்த நாட்டிற்கு நானே ராணியாக திகழ்வேனோ இல்ல அவ வருவாளா?
ஆமா.
அந்த எண்ணத்தில் என்ன கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்.
ஆமா.
இருந்தாலும் என்ன கேட்ட?
இரண்டு வனம் சென்றீங்களா? ஏதாவது பாண்டவர் பத்தி தெரியுமா?
இருண்ட வனம் தனிலே பெண்ணே பெண்ணே, இருண்ட வனம் தனிலே பெண்ணே பெண்ணே,
இருண்டவனம் தனிலே பெண்ணே பெண்ணே.
ஐவர் இறந்து விட்டார் அடி. இருண்ட வனம் என்று சொல்லக்கூடிய அனைத்து வனமும் பாண்டவர் இறந்ததாகவோ நடந்ததாகவோ தெரிய கிடையாது.
ஆமா.
ஆகையால் உம்மை சந்திக்கிற அண்ணன் என்று தெரியுமா?
ஆகையா ஆமா.
கருமாதினால் குறிக்க பெண்ணே பெண்ணே,
கருமணினால் குறிக்க பெண்ணே பெண்ணே,
கருமாதினால் குறிக்க பெண்ணே பெண்ணே,
கருமணினால் குறிக்க பெண்ணே பெண்ணே.
கருத்துடன் வந்தேன் அடி கண்ணே கண்ணே. பாண்டவர் யாரு?
நமக்கு பங்காளிங்க.
பங்காளிகள் அல்லவா?
ஆமாம்.
நம்முடைய பங்காளி இறந்த செய்தியை நாட்டு மக்களுக்கு அறிவித்து அவருக்கு வேண்டிய ஈமக்கடனை செய்ய வேண்டும்.
ஆமாம்.
புறப்பட வேண்டும்.
ஐயோ ஐயோ ஐயோ.
வராங்க.
ஏண்டா டேய், மடக்குடானா மடக்கு மடக்குடானா எங்கடா மடக்குற?
எவ்வளவு வலிமையா?
இருமா, நீ வாங்க.
டேய்,
உங்ககிட்ட மடக்கு மடக்கு உங்ககிட்ட இரு, கொசம் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன், ரெடி பண்ணி தரோம்.
இப்போ அந்த மடுக்கா கேட்டா
வேற என்ன?
அடிக்கிறாங்களா மடக்குடானா அந்த மடக்கடா கேக்குறான்.
ஓஹோ, அப்படியே ஆட்டங்குது.
அட வாங்கி தந்த பையா.
அடிக்கிறாரு மகாராஜா, அவரை தடு அப்படின்னு.
அது தெளிவா தடுன்னு சொல்லுனா தடுக்க போறேன். மடக்குடா மடக்குடா, உன் மடக்கு என்னாச்சு அப்போ?
மடக்கு போடா.
தலையே
வடாங்க.
என்ன?
பாண்டவர் கானகம் முழுவதும் தேடி பார்த்து விட்டோம். இறந்த சடலமோ நடந்த சூடோ கிடையாது என்று பெருமையாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
கிடையாது. ஆமா.
இந்த நல்ல நேரத்துல ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ, வாயில் அடிச்சுக்கலாமா? போடு போடு, விடாத. நவுத்து தேவடியால விடவே விடாத.
எந்த தேவடியா
என் முன்னாடி சொல்ற மாதிரி சொல்லிட்டேன்,
முண்டாட்டி சொல்லு.
என் முன்னாடி சொல்ற மாதிரி சொல்லிட்டு விடு.
ஒரு பெண்ணாக பிறந்தவள் எந்த காரணத்தை முன்னிட்டும் ஐயோ என்ற சத்தம் வரவே கூடாது.
வரக்கூடாது.
திருமணமாக முன்னமே அன்று சொல்லக்கூடிய ஆகாயம் மண்டை மீது வெடித்து விழுந்தாலும் ஐயோன்னு யாருமே அடிச்சக்கூடாது.
ஆமா. ஏய். ஆமா.
என்ன செய்யணும்? அம்மா, அப்பா, தெய்வமே, கடவுளே, எனக்கு இந்த சோதனையா அழலாம்.
ஆமா. ஆமா.
திருமணமாகும் வரை, திருமணமான பிறகு எந்த பெண்களும் கணவனுக்கு ஒரு ஆபத்து நேர்மையானால் அப்பதான் ஐயோ அடிச்சுக்கணும்.
ஏய். ஆமா. ஆமா.
எப்ப அடிச்சுக்கணும்?
கணவனுங்க என்ன ஆச்சுனா தான் அச்சுக்கணும் ஐயோன்னு.
இது வரையும் தெய்வமே, கடவுளே, எனக்கு இந்த சோதனை அழலாம்.
ஆமா.
குத்துக்கல்லாட நின்னுங்கிறேன், என்னை எதிரில் வச்சுக்கின்னு
என்னன்னா உனக்கு என்ன கேடு, நல்லா தானே கேற.
இதுதான்
என்ன கேடு, நல்லா தானே குத்துக்கல் ஆட்டம் அப்படின்னு நீ சொல்ற. சரியா? அவன் பின்ன இப்படி அடிச்சு கிடக்குறான்.
அவையா
தலையேத்தி என் மொண்டாட்டி சொல்ற மாதிரி ஞாபகம் வந்து.
சொல்ல எத்தனை முண்டாட்டி ஓய்
ஐயோ மன்னவா நமக்கு அவதிகள் வரலாச்சோ. ஐயோ மன்னவா நமக்கு அவதிகள் வரலாச்சோ. அம்பு குலமகிழ காலமும் மாசூதே. இந்த அம்பு குலமகிழ காலமும் மாசூதே. அத்தி பிரம்மதில் ஐவர் வந்துமே. அத்தி பிரம்மதில் ஐவர் வந்துமே. வெற்றி செய்த வீரன்.
இது பாட்டு ஓதி. போன ஊர்ல அப்படித்தான் என்ன பண்ணாரு, பிடிக்கிற ஓடி வந்தாரு. இந்த அம்மா அங்கங்கே போய் ஒழிஞ்சிச்சு. ஒரு கேய் வச்சுக்கிட்டு பிடிச்சி கட்டி விட்டாங்க. பாட்டு பாட்டு ஓதி. அதுக்குதான் கூட ஓடி சொல்லான்னு
அந்த கேள்வி காப்பாற்ற வந்தாரு.
காப்பாத்தான் வந்தேன்.
போனா மடக்குண்டா
சந்திரே
வாடா தூங்குடா.
ஏண்டி அம்மா நேரம் சொல்றாரு, ஏந்திரண்டியா? ஏந்திரமா ஏந்திரமா.
இங்க ஏன் வந்த?
ஐயோ என் கூட்டாளி வேற என்ன நகரம்
சப்போர்ட்டா உனக்கு? சப்போர்ட்டா?
மாதாரா.
போடி.
ஏய் ஏய்
என்ன மதி குறிப்பாயோ இடரின சொப்பனம் கண்டாயோ?
என்ன
ஏய், என்ன மதி குறிப்பாயோ இடரின சொப்பனம் கண்டாயோ?
என்ன
சொப்பனம் கண்டாயோ? கண்ட கணவனை காண.
ஏய்
யாருன்னா எதனா பேசணும்னு வச்சுக்கோ, மூணு வயசுல கட்டி மல்லவாடி தான் கொண்டு போட்டு போடுவான். ஏன் முண்டாட்டி நான் எங்க வேணாலும் அடிப்பேன்.
என்னன்னா எங்க வேணா அடி, உன்னை யாரு கேக்குறாங்க? அடி மகாராஜா, உனக்கு உரிமைக்குது, வாய் அடி நீ.
ஓய் ஓய்.
ஓஹோய், அடி அடி.
ஏய், இங்க வாடிங்க. பாண்டவர் இறந்து விட்டார் என்று எவ்வளவு ஆனந்தமாக கருமாதை செய்ய வேண்டும் என்று வந்து கொண்டிருக்கிறேன்.
சரி அம்மா, வேகம் அடிக்கிறியே, நாளை பின்னுங்க அந்த சாமான் உதவும்மா.
எந்த சாமான்டா? அது என்ன அண்ணன் முடியா அடிமை செட்டியா?
ஆ சரி, அந்த அம்மா உதவுமா நாளை பின்னுங்க.
அப்படி சொல்லு.
ஆ
தமிழ்நாட்டி சாமான் உதவும்.
என்னென்ன பெண்
உன்னாட்டம் தக்காளி போய் நாட்டங்குது. காத்தி சொன்னவனே ஆனு வாயை திறக்கிறான். சாமான் ஒன்று அதுக்கு மட்டும் என்னத்து வாயப்படி திறக்கிறான்.
தெரியலையே.
அதான்
ம்
டேய் பேட்டை வடிவேலு வாயை திறக்கத்தே கிடையாதுடா.
என்னென்ன பெண்ணு ஒன்னா நம்பரு.
வா, அங்கே போய் வீட்டில் கேட்டால் தானே தெரியும். நான் லட்சணம்
எதனால பையன் எனக்கு
சுவாமி, நீ வாக்கு தவறிடாத மதிக்குல பாண்டவர்க்கு, வாக்கு தவறிடாத மதிக்குல பாண்டவர்க்கு, வாக்கு தவறிடாத சாத்திரம்.
வாக்கு தவறிடாத
அவங்க வில்வாரணி.
மதிக்குல பாண்டவர்க்கு.
ஆ ஓனர் வில்வாரணி, ஓனர் வில்வாரணிமா. ஆ அது சூரம் கட்டின்னு வந்துக்கிறவர்.
ஐயோ என்னடா வனம் கொண்டாய்? என்னடா வனம் கொண்டாய்? ஏய், என்னடா வனம் கொண்டாய்? பெண்ணே உன் சிந்தை தன்னில்.
என்ன கொண்டால்
என்ன கருவாய்? எங்கடா ஆளகாமா?
தடவு தடவு போ. இப்பதான் சொல்லிட்டு வந்தேன், போ.
போய் போய் உன்னை நம்பி வந்து படுத்துக்கிற உன் அத்தாத கை ஊத்து தருவானு நன்றி.
வாடா பையா, தூக்கி விட்ற வாடா,
ஆ நீலாம் அது லாய்க்கு பண்ண மாட்டேன். நான் தூக்கி விடுறேன் பாரு. போ, ஏந்திருமா, ஏந்திரு, ஏந்திருமா.
தூக்குடா.
தலையை போட்டு ஏந்திருமா, ஏந்திருமா. பாத்தியா, நான் சொன்னோடனே ஜம்முன்னு ஏந்திரிச்சு பாரு.
ஏண்டி அவன் யாரு?
காவலாளி எது கணவர்
நான் யாரு? நான் எழுந்து வாடின்னு கூப்பிடுறேன்.
நான் காவலாளி, நீ மயிர் ராஜா, மகாராஜா, மகாராஜா.
சரி, இப்ப சொன்னே வாக்கு தவறிடாத யாருக்கு?
பாண்டவர்க்கு நீ பேச்சு தவறிடாத பெரியவர் முன்பாக, பேச்சு தவறிடாத பெரியவர் முன்பாக, பேச்சு பெரியவர் முன்பாக
பேச்சு தவறிடாத பெரியவர் முன்பாக
கொடுத்து விடு நாடு. பாண்டவர் கொடுத்து விடு பாகமா. எங்க பஞ்ச பாண்டவர் நாடு கொடுப்பதாக 12 வருஷம் வனவாசம், ஒரு வருஷம் அஜ்ஞாதவாசம் கழித்து வந்தால் நாடு தருவ கட்டளையிட்ட என்னவா?
உண்மைதான்.
அதனால பாண்டவருக்கு நாடு நாடு நாடு
சொல்லு.
எந்த பாடு சொல்றதுக்குள்ள நாடு நாடு
யாரடா இவ்வளவு பாடணும்? யாரு பாடு?
மோகன் சொன்னேன்.
என்னடி?
கொடுத்துடுங்க
யாருங்க யாருங்க?
பாண்டவருக்கு.
சரி வா, சரி வாடாங்க, உட்கார்.
ஓ
வாமே, இங்க வேணாம், வா,
உட்கார்த்தா? ஆ சரி.
ஆஹா, என்னால் ஆகாது, எனக்கு உடம்புலாம் நோவுது, என்னால் ஆகாது.
இந்த வா. என்னடா சொல்றா?
உடம்புலாம் நோவு தான் ஆகாதான்.
நாட்டை தூக்கி போட்டு
நைஸா கூப்பிடு.
வாமாங்க,
ஆ
இப்போ நான் கூப்பிட்டா வந்து பார்க்குறியா?
வாமா, வாடின்ற வாடி வா உட்கார். ஏண்டா
ஆ
ஐயோ வைக்காத, நோவுது.
என்ன
இருமா, ஃபர்ஸ்ட் வைக்க வைக்க அப்படித்தான் இருக்கும். இப்போ 100 ரூபாய் ஒரு செருப்பு வாங்குறோம்.
போச்சுடா
அந்த செருப்பு ஃபர்ஸ்ட் போற எப்படி இருக்கும்?
விட்டாக்குது.
டைட்டா காலை கடிக்கும். அதே 4 வீடு எத்து எத்து போட்டு போட்டு பார்த்தா மொத மொத அப்படித்தான் இருக்கும்.
லூஸ் ஆயிடும்.
பொறுத்துக்கோ.
ஆனா கண்டவனுக்கு பிறந்தவையா
டேய் இருடா, இப்போ என்ன சொன்னாவா?
என்ன வைக்காதீங்க எரியுதுன்ட்டு.
டேய் இப்போ ஜாட்டி லட்சம் இல்லையா, அதெல்லாம் கண்ணி போய்க்குதான்.
ஆமா. ஆ
அந்த இடத்துல கையை வச்சா எரிதான்.
அதை சொன்னார்.
ஓ அப்படியா? நான் கூட வேற நான் நினைச்சேன்.
பானு பாண்டவருக்கு பாகத்தை கொடுத்துடணும்.
சொல்லுங்க. பாண்டவருக்கு ஆமாங்க ஆமாங்க.
உண்மைதாண்டி. எப்படி நான் போத்த ஒரு ஆடவனாக இருக்கக்கூடிய ஆம்பளை பொண்டாட்டி பேசி கேட்கணும், சத்தியமாக கேட்கக்கூடாது.
சத்தியமா கேட்கணும். கேட்கணும்,
பொண்டாட்டி பேசி கேட்கணும்.
கேட்கணும். நானும் கேட்கக்கூடாது.
ஆனால் அந்த மாரியாத்தா சாட்சியா சொல்றேன், சத்தியமாக கேட்கக்கூடாது.
என்ன என்ன காரணம்?
கேட்கணும்டா, ஆனால் கேட்கக்கூடாது.
ஆ என்னன்னு சொல்ல என்ன?
பொண்டாட்டி பேசி ஒரு ஆம்பளை கேட்கணும்டா குடும்பத்தில், ஆனால் கேட்கக்கூடாது.
ஆ பைத்தியம் பைத்தியம் என்ன என்னத்துக்கு அது?
நான் என்ன பாகாயத்தில் இருந்தா வந்துக்கிறேன்.
ஆ ஓ
டேய் மனைவி பேச்சை கேட்கணும்.
ஆமா.
ஏன் கேட்கணும் தெரியுமா?
ஏன்
நீ எதுக்கு வந்துக்கிற? நீங்க
நான் ஆர்டர் தான் வந்துக்கிறேன்.
எதுக்காக ஆட்டம் ஆடுற?
ஆ மாரியம்மா கூழ் ஊற்றுனாங்க, நாடகம் விட்டு ஆட்டம் ஆடுறாங்க.
சும்மா போடுவ, சும்மா போடுவ.
ஓ இல்லையே.
என்ன கொடுப்பாங்க?
ஓ இது வந்து 5001 ரூபாய் பணம் கொடுப்பீங்க.
ரைட்டு. முன்னாடி என்ன சொல்லுவா?
என்ன?
யோ 4 பேர் ஆட்டத்துக்கு போகிறாங்க, நீ போயா, போனால் 10 ரூபா சம்பாதிக்கலாம், உள்ள குட்டிக்கு செலவுக்கு ஆகும்.
ஆமாம். ஆ ஆமாம். ஆ
அந்த வார்த்தையை மனைவி சொல்லும்போது கணவன் பணிவாக கேட்கணும்.
கேட்கலாம். ஆமாம்.
ஆனால் எந்த நேரமும் வீட்லேயே மடிக்க வச்சிருப்பான் ஆம்பியானு, சாப்பாட்டுக்கு வழி இருக்காது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என்ன பண்ணுறது? எதிர்ட்டுக்காரி ஒரு 5 சவரன் செயின் எடுத்தாந்து வச்சுக்கிறா, எப்படின்னா போய் திருடி வந்தானா?
ஆ ஆ
கேட்கலாமா?
அட கேட்கலாமே, தவறு கிடையாது ஒன்றும்.
பொண்டாட்டி பேச்சு கேட்கணும். எந்த வார்த்தையை கேட்கணுமோ குடும்பத்துக்கு நல்லதா இருந்தா பொண்டாட்டி காலில் கூட வீழலாம், தப்பு கிடையாது.
ஆமா. ஆ ஆ.
எல்லாம் தான் சொல்கிறாங்க. அந்த அம்மா பேச்சுக்கள்
கேட்கட்டுமா?
சொல்றாரு எங்க மாமன் சொல்றாரு.
கேட்டா போச்சுக்குவேன்.
தாலி கட்டி போடுறாங்க பொண்ணு.
போய் நீ நீட்டு மூடு.
நானும் வச்சு போகிறேன்.
வா, வெடிகால வரைக்கும் நான் வச்சுக்கிறேன், அப்புறம் நீட்டு மூடு.
நீ வச்சு நான் போய் நான் வச்சுக்கிறேன். கொல்லி போட்டு இங்கே தான் இருக்குது என் கொல்ல.
தாத்தா நீ இதுமே என்ன பண்ண பீஸ் விட்டுருங்க பையன்.
கொல்லுங்க தாங்க தான்.
யாரை பற்றி சொல்கிறேன்?
ஓ பார்த்து கொல்லியில வேலை வேலை சரியா
ஏய்
கொட்டாக்குது.
போய் களை வெட்டுறதுக்கு நடு நட வச்சுக்கோ.
கொட்டாக்குது என்கிட்ட.
ஓ கீதா
கட்டில் இருக்குது.
ஆ கட்டு.
சரி சரி. பத்தியா
ஏய், கம்மியான ஆளுங்கிறியா?
என்னண்ணா பெண்ண?
இந்த மாதிரி எத்தனை பேர் கூட ஆடு பேசிருப்பாரு அவரு.
இந்த துரியோதன வேஷம் நானே கட்டுவேன்.
ஆ ஆ பெண்ணா
சரி, பாண்டவருக்கு பாகத்தை
அடுத்து போகிறேன் நான் கட்டி ஆடுறேன்.
கொடுத்துடல.
பாண்டவருக்கு பாகம் தருவதா? ஐயோ தருவதா? ஏய், பாண்டவருக்கு பாகம் கொடுப்பதாக இருந்தா 12 வனம் கானகம் சென்றார்களே, அப்பவே கொடுத்துருக்கணும், மரியாதை இருந்திருக்கும்.
பேர் கொடுத்துருப்பாரு.
12 வனம் ஓட்டினேனே, நாட்டு மக்கள் என்ன பேசுவார்கள்? பங்காளிக்கு உண்டான பாகத்தை கொடுக்காமல் பங்காளிகளை ஏமாற்றி விட்டான் என்பார்கள்.
ஏமாத்தம் தான்.
ஏமாத்தந்தாவே இருக்கட்டும், நாடு கொடுக்க முடியாது.
ஆனால் ஒன்று
முடியாது என்பதை தெளிவாக சொல்கிறேன். நாடு கொடுக்க முடியாது.
எங்க அப்ப கொடுக்கலனா வல்லவர் வந்துமே மல்லுகள் செய்துமே, வல்லவர் வந்துமே மல்லுகள் செய்துமே, வல்லவர் வந்துமே மல்லுகள் செய்துமே, வல்லவர் வந்துமே மல்லுகள் செய்துமே, எல்லாம் உயிரோடு ஐவர்கள் ஆகாதோ. ஆமாங்க, வல்லவர் வந்து அவங்க பஞ்ச பாண்டவர் வந்து வந்து
இது வரலாம் ஆபத்து தான் உனக்கு.
சொல்லு.
வந்து
சண்டை போடுவாங்களே.
கவுத்திருக்கிறா வந்து நான் கவுத்திருக்கிறாள் வந்து வந்துன்னு.
எப்போ எப்போ
ஏய் சரி வா, உன்னுடைய வார்த்தை நான் கேட்கிறேன். பாண்டவருக்கு உண்டான பாகத்தை பிரதி பாகத்தை கொடுக்க வேண்டும், அதான் நியாயம்.
ஆமாங்க.
கொடுக்கலாம். பாண்டவர் உயிரோடு இருந்தால் கொடுக்கலாம். அவங்க தான் கானகத்தில் இறந்து விட்டார் என்பதை நான் தெரிவிக்கிறேன்.
இல்ல இருக்கிறாங்களே இருக்கிறாங்களே, இருக்கிறாங்களாங்க, இருக்கிறாங்களாங்க.
இருக்கிறாங்களா? டேய், வனம் முழுவதும் தேடி என் கண்ணுக்கு புலப்படாத பாண்டவர்கள் உயிரோடு இருக்கின்றார் என்பது உனக்கு எப்படி தெரியும்?
வானுலோக கூற வண்டி, வானுலோக கூற வண்டி,
வானுலோக குறவஞ்சி
வண்டியால் ஒருத்தி வந்தார்,
வந்தியால் ஒருத்தி வந்தாள்,
வண்டியால் ஒருத்தி வந்தார்.
வந்தியால் ஒருத்தி வந்தாள்.
என்ன தெரிவித்த வருத்த தன்னாலை தந்தார் சொல்வேன் என்று சொன்னார்.
இல்ல
தன்னாலே தந்தார் சொல்வேன் என்று சொன்னார்,
வருத்த தன்னாலை தந்தார் சொல்வேன் என்று சொன்னார்.
தன்னாலே தந்தார் சொல்வேன் என்று சொன்னார்.
வல்லவர் வந்து மல்லுகள் செய்துமே, வல்லவர் வந்து மல்லுகள் செய்துமே, எல்லாம் என்னால அடியே வாங்க முடியாது.
வல்லவர் வந்து மல்லுக்கு செய்துவேன், வல்லவர் வந்து மல்லுக்கு செய்துவேன்.
நான் அப்படியே கூட பஸ் ஏறி போறேன்.
ஓஹோ,
பாடி என்னங்க
நான் தாத்தா கூட போயிடுறேன். முடி
இதுவோ தாத்தா இட்டு போனா உன் உடம்புக்கும் பெயர் கிடையாது. ஒரு மாசம் 1000 ரூபாய் சம்பளம் வேற வாங்குவாரு. கம்நாட்டி போன படிங்க. பாண்டவர் உயிரோடு உன்னிடம் யார் சொன்னதுன்னு சொன்ன?
முரத்திங்க.
அடி எல்லை முழுவதும் ஐவர் எடுத்துரைத்த கூற வண்டி எங்கே? எடுத்துரைத்த கூற வண்டி எங்கே? வல்லவர் ரூபத்தை வரவழை பார்க்கலாம்.
வல்லவர் ரூபத்தை வரவழை பார்க்கலாம்.
வல்லவர் ரூபத்தை வரவழை பார்க்கலாம்.
வல்லவர் ரூபத்தை வரவழை பார்க்கலாம்.
துல்லிய குறிகளை சுகமுடன் கேட்கலாம்.
சொல்லிய குறிகளை சுகமுடன் கேட்கலாம்.
துல்லிய குறிகளை சுகமுடன் கேட்கலாம்.
சொல்லிய குறிகளை சுகமுடன் கேட்கலாம்.
துல்லிய குறிகளை அந்த குரத்திக்கு சேர வேண்டிய சன்மானத்தை கொடுத்து அனுப்பிவிட்டாயா?
இல்லையா, கொடுக்கலங்க.
அதாண்டி கணவனை அறியாமல் கொடுக்க கூடாது இல்லையா?
கொடுக்கல கொடுக்கல கொடுக்கலங்க.
கணவனை அறியாமல்.
ஆமா, சன்னல கேட்டா நான் கொடுக்கலங்க.
ஆகையால் நம் நாட்டில் இருக்கின்ற ஆளா சீக்கிரம் அழைத்து வா.
ஆமா இருக்கிறாங்க. அரண்மனை வாடாங்க.
என்னம்மா அந்த தெருவில் சொல்லிங்க ரைட்டாருமா?
எங்கடா இருக்கிறான் அந்த குறைச்சி? இட்டுன்னு வாடா, சுருக்க இட்டுன்னு ஓடியாடா.
ஆ ஆ திருப்பரங்குன்றத்தில் சிரித்தாய் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடிய கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். பழனியிலே இருக்கும் தங்க பழம், பார்வையினால் கிடைக்கும் அன்பு பழம். பழனியிலே இருக்கும் தங்க பழம், பார்வையினால் கிடைக்கும் அன்பு பழம். பழனியிலே இருக்கும் தங்க பழம், பார்வையினால் கிடைக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் உதிர்ந்த பழம், பழமுதிர் சோலையில் உதிர்ந்த பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம்.
திருத்தலை
ஏ என்னத்துக்கு கூப்பிட்டு இதோங்கிறாங்க பாருமா.
எங்கடா இருக்கிறா? அம்மா குரமாதி, உங்கள்கிட்ட நான் குறி கேட்டதும் போறோம்.
ஆ ஆ
என்னுடைய கணவர்கிட்ட நிறைய சன்மானம் உனக்கு வாங்கி வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ
எனக்கு குறி தெரிவித்தாய் அல்லவா? அத்தன்மை போல் என்னுடைய கணவர் குறி சொன்னா உனக்கு எல்லா சன்மானம் சேர்த்து கொடுத்துட்றேன்.
ஆ ஆகட்டும்.
வாரும் போகலாம்.
ஆ.
என்றைக்கே வச்சுட்டு மூஞ்சி கம்மியாமல் உட்காந்து வேடிக்கை பார்க்குறேன்.
சுவாமி, எனக்கு குறி தெரிவித்தவள் இவள்தான் அவள்.
தாண்டி ஏண்டா அவர் இப்படி
ஓ இப்படி வாயம்மா கொஞ்சம். அவருக்கு கொஞ்சம் மாலை கண்ணு, கண்ணு தெரியாது. இப்படி வா, தடவி பாப்பாரு.
ஏய், அவருக்கு மாலை கண்ணு.
என்னண்ணா இப்படி வாயம்மா.
வர சொல்கிற பார்க்கலாம். கண் தெரியாதுன்னு தான் சொல்லிட்டு போறான்.
ஆ தான் மாலை கண்ணுன்ட்டு.
ஏண்டா
ஆ
இவ்வளோ குறைச்சி?
என்னண்ணா?
அடா பாய், இந்த மாதிரி குறை ஜாதிலையும் ஜோய ஜாதியில் குத்துற ஆளுங்க தான் நான் எத்தாக்குதுங்க பார்க்கறதுக்கு.
ஆ ஆ ஆனா
ஆ
ஏய்
போலூர்ல அடிச்சு கூட திருந்தறியா பத்தியா நீ? என்ன ஆச்சுன்னு கேளு. போலூர்ல கும்பல் கும்பலா குறிகார் வந்து இப்போ ஆடி கித்திக்கு வந்து தங்கிறாங்க போலூர்ல. அதுல ஒரு குறிகாசி கை பிடிச்சி இஸ்துட்டாரு இருந்தாலும் பிடிச்சி கட்டிட்டாங்க. நான் போய் 5000 பணம் கொடுத்து மீட்டுட்டாங்க.
ஏன்டா அதை சொல்லி சொல்லி மாத்த வாங்குற பையா டேய்.
திருப்புன்னு இந்த புத்தி போதா பத்தியா? அதே குறிகாசி ஜோயசி இருளசி ஒட்டசி ஜொங்கசி.
ஏன்னா குரு ஜாயிட்டு எதனா ஆளு வச்சிருப்பாரு, ஆனா அடி ஆகி வந்திருப்பாரு.
ஓ நீ நல்ல ஜாதிக்கு போனல.
டேய் வேடாங்க, என்னத்தை பற்றி பேச வந்தேன்.
ஓ நல்லா இருக்குது.
ரைட்,
ஏண்டா எம்மாடா, நான் இருக்கும்போது குறைச்சி நல்லாகிறான்ற நியாயமா அது?
ஆ ஆ
அதாண்டி நல்லது.
எதுக்கு?
ஒரு ஆடவன் தன்னுடைய மனைவி அருகில் வைத்துக்கொண்டு இன்னொரு பெண்ணை பற்றி புகழ்ச்சியா பேசலாம், தமாஷ் பண்ணலாம், கிண்டல் பண்ணலாம். ஆனா மனைவியை மறைய வச்சுட்டு போத்து மாதிரி ஏறி கறிக்காயிட்டு போய் பேசக்கூடாது. அதுதான் தப்பு.
போத்தான் பேசுறாரா?
எப்படி ஐயா?
மெய்தான் மெய்தான்.
மனைவி அருகாமல் வைத்துக்கொண்டு அடுத்த பெண்களோடு விளையாடலாம்.
ஆ, அப்போ அந்த பொம்னாட்டி நான் கும்பிட்றேன்.
எப்படி? ஒரு மனைவியை மறக்க செய்து தவறு செய்கிறாரே, அது தவறு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால
கள்ளம் கபடம் பற்றி பேசலாம். சரி,
என்ன
இன்னும் நல்லா தானே பயிர்.
உனக்கு நேரமாகிவிட்டது. அரண்மனை சென்று வெந்நீர் வைத்து தானமானத்தை முடித்து மஞ்சத்தில் மலர்களை தூவி தயாராயிரு.
ஆமா தூவி சரி, டாடா பாய் பாய், போயிட்டு வரட்டா?
ஆ.